சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். ஒரு முறை ஒரு வண்டியில் போயிட்டுருந்தோம். இப்போ வண்டியில் போயிட்டுருக்கும்போது ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துட்டு வந்திருக்கார். இவர் இந்த பக்கம் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது ஒரு பிணம் வந்து எத்தாப்பில் வருது. இவர் என்ன பண்ணியிருக்கார், கண்ணாடியாவது மூடணும், கண்ணாடியை மூடி இருக்காக்குன்னு நினச்சிட்டு இப்படி திருப்பி, நீங்கள் நல்ல சகுனம் தான் பணத்தை பார்த்துட்டு போகிறோன்னு. இது எங்கேயோ தெரில, அவர் முன்னாடி போயிட்டு இருக்கக்கூடிய அவர் சொந்தக்காருக்கோ பையனுக்கோ காதில் கேட்டு கொடுத்தாட்டுருக்கு. நேராக வந்தார், காரு கதவை வந்து ஓங்கி ஒரு அடி வச்சார். உனக்கு அது நல்ல சகுனம், எனக்கு அது அப்பான்ட்டான். அப்போது சகுனங்கள் நிமித்தங்கள் இது வந்து எந்த மாதிரி நமக்கு உதவி செய்யுது, நல்லது கெட்டதை அறிவது எப்படி? இதுதான் சிம்பிள். ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தவுடன் உங்களுக்கு ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், தெரியாத ஒரு பலம் கிடைக்குதுன்னா அந்த நிமிஷத்தில் நீங்கள் உணரக்கூடிய அந்த சென்ஸ், உணரக்கூடிய தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு சுபசகுனமாக இருக்கும். உங்களுக்கு சுபசகுனமாக இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் இன்னொருத்தருக்கு அசுபசகுனமாக இருக்கும். எப்படி நான் சொல்கிறேன், வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுறேன், ஹோமம் பண்ணி முடிஞ்சு டக்குன்னு மழை வந்தது, நீங்கள் என்ன சொல்லுவீள்? பா சுபசகுனம் பா அப்படின்னு சொல்லுவேன். அந்த நேரத்தில் ஒருத்தர் உப்பு விற்கிறதுக்கு வெளியில் போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி அவர் சுபசகுனம்னு நினைப்பாரா? ஜூஸ் கடைக்காரர் என்ன சொல்லுவார்? மழை வந்தது எங்கே போய் ஜூஸ் விற்க போகுதோ போ, இன்றைக்கி அவ்வளோதான் சொல்லுவாரா இல்லையா? இளநீ கடைக்காரர் என்ன சொல்லுவார்? பாருங்கள், உங்களுக்கு அது சுபசகுனம், அவளுக்கு அந்த சகுனம் தன் வியாபாரத்தை போக்குது, அந்த தன்மை அவளை வியாபாரத்தை போக்குது. அதனால் பொதுவாக எல்லாரும் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இது சுபசகுனம் இது அசுபசகுனம். அப்படி இல்லை. அந்த க்ஷணத்தில் உங்களுடைய மனதின் என்ன காரியம் நடக்கிறது, எதற்காக போகிறீங்க, உங்களுடைய மனசுக்கும் அப்போ நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் இருக்கக்கூடிய வேவ்லென்த் எப்படி இருக்கோ அதுதான் உங்களுக்கு சுபசகுனம் அசுபசகுனத்தை நிர்ணயிக்கிறது. மேண்டட்ரியாக எல்லாரும் சொல்றது இது சுபசகுனம் இது அசுபசகுனம், அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். காக்கா வந்து எச்சம் எடுத்து இப்படியே ஏழரை சனி முடிஞ்சுடுத்து, காக்கா எச்சம் எடுத்து போய் குளிச்சுட்டா உனக்கு இந்த ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய தாக்கங்கள் குறையும்னு ஒருத்தர் அப்போ தான் இன்டர்வியூக்கு போகிறார். காக்கா எச்சம் போட்டதுன்னா என்ன ஆகும்?
ஏழரை சனி முடிஞ்சிருத்துனா இல்லை, அவருக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருத்தும். ஸோ அப்போது அந்த க்ஷணத்தில் உங்களுடைய மனம் உணரக்கூடிய சப்ஜெக்டை ரிலேட் பண்ணி பார்த்துட்டேன்னா அது உங்களுக்கு சுபசகுனமாக இருக்கும், அசுபசகுனமாக இருக்கும். ஒருத்தருக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு இருக்காது, இன்னொருத்தருக்கு இருக்கிறது உங்களுக்கு இருக்காது. ஸோ இதை மேண்டேட்ரியாக இத்தனை காலம் சொல்கிறது பொதுவாக சொல்லி வச்ச ஒரு விஷயம். அதிலிருந்து உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறது எடுத்துக்கொள்றது தான் இருந்துன்னு இருக்கு. அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், சுப சகுனத்தை எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டால், வெளியில் போகும்போது மகளையோ மகனையோ பிடித்தவாளையோ இல்லை எதிர்த்தாப்புல வர சொன்னால் ஒரு சந்தோஷம், இப்போ எனக்கு ஒரு சுப சகுனம் இருக்குது, இவாளை பார்த்துட்டு போகிற காரிய வெற்றியாகும். ஏன்னா குழந்தைகளை பார்த்தாலும் வீட்டில் இருக்கிறவா ஒரு தெம்பு சொல்லி அனுப்பும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய இது இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய உங்களுக்குள்ள உணர்வு தரக்கூடிய ஒரு சுப சகுனங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரிவர பார்த்து உழைச்சல்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நானும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டும் ஒருத்தர் நான் போயின்னு இருக்கோம். போயின்னு இருக்கும்போது ஒருத்தர் அவர் சொல்கிறார், சார் தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறார். எனக்கு என்னமோ தாத்தா ஒரு 10-11 நாளில் தாத்தாவுக்கு வந்து ஆரோக்கியம் செல்ல அவர் வந்து இருப்பாரோ எனக்கு சந்தேகம்னு சொன்னேன். கரெக்டாக அவர் வந்து ஒரு 11 நாள் கழிச்சு நைட்டு 1 மணிக்கு கூப்பிட்றார், சார் அப்படின்னார். நான் வந்து ஃபோனை அப்போது எடுத்துகிட்டு என்ன பண்ணேன், அப்போ அவர் சொன்னார், சார் தாத்தா நீங்கள் சொன்ன மாதிரியே போயிட்டார், எப்படி சார் கணிச்சல்? அப்போ நான் அவர் பேசிட்டு காரில் போகும்பொழுது அவர் தாத்தாவை பற்றி சொல்கிறார், ஒரு மட்டை மேலேருந்து கீழே விழுகிறது. நான் சொன்னேன், நான் நினச்சேன், ஆஹா ஒரு மட்டை அருந்து கீழே விழுகிறது, அப்போது அவர் வந்து இருப்பாரா இல்லையான்னு தெரில. சகுனங்களை நிர்ணயிக்கிறதுல ஒரு கணிதம் இருக்குது. இந்த கணிதம் உங்கள் மனது கூட ஒத்து போகணும். அப்படி கணிதத்தை பார்த்து சொல்கிறது தான் ஜோதிட பலன்கள். ஜோதிடம் என்பது ஜாதகத்தை மட்டும் வைத்து பார்க்கக்கூடிய பலன்கள் கிடையாது. சுற்றிலையும் பேசுகிறவா ஒரு சின்ன பக்ஷி கத்துறதுலேருந்து, சின்ன சப்தத்திலிருந்து, ஒருத்தர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுலேருந்து, கலர்லேருந்து எல்லா விஷயங்களும் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. இதை நாம் தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய பலன்கள் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களை சகுனம் நிமித்தத்தை மட்டும் வச்சே பலன் சொல்லக்கூடிய விதிகள் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. சிம்பிள், அது உங்கள் மனதுக்கு ஒத்து போகிறதா இல்லையா, இப்படி தான் சுப சகுனத்தையும் அசுப சகுனத்தையும் நீங்கள் நிர்ணயிக்கணும். அப்படி நிர்ணயிச்சிட்டாலே உங்களால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு புரிய வந்துடும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரம்.